ඒක එලෙසින්ම බාර ගන්න නැතුව ඒක පරිශීලනය කරලා, ඒක විශ්ලේෂණය කරලා.
ஒரு இனத்தை இலக்கு வைத்து தான் கொரோனா காலத்தில் இறந்த முஸ்லிம்களின் உடல்கள் எரிக்கப்பட்டன. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நஷ்டஈட்டை வழங்க வேண்டும். இது அத்தியாவசியமானது என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செயற்பாட்டை இந்த அரசாங்கம் செய்யாவிட்டாலும் இது ஒரு இனத்தை இலக்கு வைத்து கடந்த அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டது என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும்.
වෛද්‍ය ආචාර ධර්ම වලට අනුව විමසනු ලබන තොරතුරු ලබා දීමේ හැකියාවක්.
இது கடந்த அரசாங்கத்தினால் செய்யப்பட்ட மிகவும் மோசமானதொரு செயற்பாடு என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இது தொடர்பாக நாம் சட்டமாதிபரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. எமக்கு இந்த தகவல்களை மறைக்க வேண்டிய தேவை எங்குமே கிடையாது.
මේ නලින්ද ජයතිස්ස ඇමතිතුමනි, දැන් ඔබතුමා කිව්වා වගේම හරියට හරි මේ තීන්දුව ගත්තය ගැන අපි රටක් හැටියට ලැජ්ජ.
உலக சுகாதார ஸ்தாபனமானது வழிகாட்டல் ஒன்றை வழங்கியிருந்த போதிலும் அப்போதிருந்த அரசாங்கம் அதனை ஏற்றுக்கொள்ளாமல்தான் உயிரிழந்தவர்களின் உடல்களை எரித்தது. அரசியல் ரீதியாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டாலும் சுகாதார அதிகாரிகள்தான் இதனை நிறைவேற்றினார்கள். நாம் இந்த விடயம் தொடர்பாக வைத்தியர் அனில் ஜெயசிங்கவுடன் அப்போது பேச்சு நடத்தியிருந்தோம். அப்போது இந்த தீர்மானமானது அரசியல் ரீதியான தீர்மானம் அல்ல என்றும் சுகாதார அமைச்சுதான் இந்த தீர்மானத்தை எடுத்தது என்றும் கூறியிருந்தார். இப்படியான ஒருவரை எப்படி சுகாதார அமைச்சின் செயலாளராக நியமிக்க முடியும் என்று நான் நளிந்த ஜெயதிசவிடம் கேட்கின்றேன். நீங்களே இந்த தீர்மானத்தை இட்டு வெட்கமடைவதாக கூறிவிட்டு இப்படியான ஒருவரை எப்படி உங்கள் அமைச்சின் செயலாளராக நியமிக்க முடியும்?
කොවිඩ් වසංගතය පැමිණි පළවෙනි වෙලාවේදී කොවිඩ් වෛරසය මොන වගේද
கொரோனா காலத்தில் இவ்வாறான முடிவுகள் எவ்வாறு எடுக்கப்பட்டன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அப்போது சுகாதார அதிகாரிகள், நிபுணர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை. மாறாக ஒரு குழு ஒன்றினூடாகவே இந்த தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அரசியல் ரீதியாகத்தான் இந்த குழுக்களும் செயற்பட்டன.
ප්‍රශ්නයක් ඇති කළා. ඔබතුමා ඒක දන්නවා. හැබැයි එතනින් පස්සේ මාස
කෝවිඩ් වගේ වසංගතයක් තියෙනකොට අපි සියලු දෙනාම අවිනිශ්චිතතාවෙන් ජීවත්.
கொரோனா காலத்தில் அப்போதைய அரசாங்கம் செய்த இந்த செயற்பாட்டை ஒருபோதும் சரியென கூறிவிட முடியாது. இது ஒரு குரோதமான நடவடிக்கை என்றே கூற வேண்டும். ஒரு மரணம் நிகழ்ந்துவிட்டால் இறுதிக் கிரிச்சைகளை மேற்கொள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சம்பிரதாயங்கள் உள்ளன. இதன் ஊடாகத்தான் அவர்கள் இறந்த உடல்களுக்கு அஞ்சலி செலுத்துவார்கள். இதனால் தான் மத ரீதியாக இதற்கு முன்னுரிமை வழங்கப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் கொரோனா போன்ற ஒரு நிலைமையில் இவ்வாறான சம்பிரதாயங்களை பின்பற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றாகும். ஆனால் இதனை விடுத்து குரோதமானதொரு செயற்பாட்டை மேற்கொண்டுவிட்டு இதனை சரியென விவாதிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் இதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதோடு இனிமேல் எந்தவொரு இனத்தையும் பாதிக்கும் இவ்வாறான செயற்பாடுகளிலும் எமது அரசாங்கம் ஈடுபடாது என்பதையும் இங்கே கூறிக்கொள்கிறேன்.
அப்போதிருந்த அரசியல் கலாச்சாரத்தினால்தான் அரசு அதிகாரிகளுக்கும் இவ்வாறான சில செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இந்த கலாச்சாரத்தை நாம் முற்றாக மாற்றியமைப்போம். அப்போதைய அரசாங்கத்தின் செயற்பாட்டினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு தீர்வு அவசியம் என்பதை நாமும் ஏற்றுக்கொள்கிறோம். இதனை எவ்வாறு செய்யப் போகிறோம்? இப்படியான துன்பங்கள் மீண்டும் இடம்பெறாதிருக்க எவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடப் போகிறோம்? இதனை அரசியல் பிரச்சினையாக பார்க்காமல் எவ்வாறு தீர்க்கப் போகிறோம் என்பது தொடர்பாக ஆலோசனைகளை நடத்தி உரிய நடவடிக்கைகளை எடுப்போம்.
සාහසික අපරාධයක් ලෙස මම හිතන්නේ මට විශාල පිරිසක් මුස්ලිම් ජනතාව කියලා තිබෙනවා.
இந்த செயற்பாட்டுடன் நூறு வீதம் ஒத்துப்போகாவிட்டால் கூட ஹிட்லரும் இவ்வாறானதொரு செயற்பாட்டை தான் செய்தார். கைது செய்யப்பட்ட யூதர்களை கொலை செய்ய தனக்கு ஏற்றது போல வைத்திய அறிக்கையை அவர் தயாரித்துதான் யூதர்களை கொலை செய்தார். நான் பல முஸ்லிம்களை சந்தித்த போது இந்த செயற்பாட்டினால் தாங்களே எறிவதைப் போன்று உணர்ந்ததாக தெரிவித்தனர். இது மக்களின் மனசாட்சியை உயிருடன் கொளுத்தும் ஒரு செயற்பாடாகும். இந்த செயற்பாட்டை மேற்கொண்டுவிட்டு பல காரணிகளை அப்போதைய அரசாங்கம் கூறியது. இதனை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதற்கு காரணமானவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கவும் நாம் நடவடிக்கை எடுப்போம்.